இப்போ இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து சில குறுக்கங்களை பற்றி மட்டும் பார்த்துருவோம். குறுக்கங்கள் பார்த்திங்கன்னா நான்கு வகைப்படும். அதில் வந்து ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதில் ஏதாவது ஒரு வேர்டு கொடுத்து மாத்திரை என்னன்னு கேட்கலாம். அதாவது வந்து ஐகாரம் வந்து முதல்ல வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு லெட்டரோட அந்த வேர்டில் ஃபஸ்ட்டு லெட்டராக வந்ததுன்னா அது வந்து உள்ள மாத்திரை வந்து ஒன் அண்ட் ஹாஃப். அதே ஐகாரம் வந்து அந்த சொற்களோட இடையிலோ அல்லது இறுதியிலோ லாஸ்ட்லேயோ வந்ததுன்னா அதுக்கு வந்து ஒரு மாத்திரை. இப்போ சமையல், அப்போ அதுக்கு வந்து நடுவில் வந்திருக்கு இல்லையா, அப்போ ஒரு மாத்திரை. பறவை, வேட்கை, இப்போ லாஸ்ட்டில் வருது. ஐகாரம்னா ஐ சவுண்டில் முடியாதான். இப்போ வைக்கை, பறவை, ஸோ அது வந்து ஒரு மாத்திரை. அடுத்து பார்த்திங்கன்னா அவுகார குறுக்கம். அதே மாதிரி தான் அவுகார குறுக்கம் வந்து கிட்டத்தட்ட இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா முதல்ல வரும்போது ஒன் அண்ட் ஹாஃப் மாத்திரையில் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஔவையார் பாருங்கள், ஔ வந்து எப்பவுமே மோஸ்ட்லி வந்து முதல்ல தான் வரும். அவுகார குறுக்கமோட மெயின் கான்செப்ட் வந்து என்னென்னா அது வந்து சொல்லோட இடையிலோ இறுதியிலோ வராது. இப்படி கூட கேட்கலாம், சொல்லின் முதலில் மட்டும் வரும் குறுக்கம் எந்த குறுக்கம் அப்படின்னா அவுகார குறுக்கம். அவுகார குறுக்கம் மட்டும்தான் சொல்லின் முதல்ல வரும். அடுத்து பார்த்திங்கன்னா மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது ரெண்டுமே வந்து ஒரே கான்செப்ட்னால ஒன்றாவே போட்டிருக்கேன். இந்த மகர குறுக்கம் ஆயுத குறுக்கம் எப்படி வந்து குறுகி ஒலிக்கும்னா அதை அவங்க தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். மகர குறுக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா போலும் அப்படின்னா போன், போ இன் இம் இந்த மாதிரி குறுகி ஒலிக்கும். அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். அதே மாதிரி தான் ஆயுத குறுக்கத்துக்கு வந்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா முக்தி இது, கற்று இது, இதெல்லாம் வந்து ஆயுத குறுக்கம். இதில் வந்து இது ரெண்டும் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இது ரெண்டுக்கும் வந்து ஏதாவது ஒரு வேர்டு கொடுத்து இதில் வந்து மாத்திரை அளவு அந்த மாதிரி எதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.